அணு அல்லது அணுக்கள். அணு என்றால் என்ன? அதற்கு ஒரு சிறிய விளக்கம் தந்தால் அது எல்லோருக்கும் புரியும். அணு அணு என்றால் கண்ணுக்கு தெரியாத ஒரு துகள். துகள்னாவே கண்ணுக்கு தெரியாது. அப்போ அணுக்கள் எல்லாம் சேர்ந்தது ஒரு கூட்டு பொருளாக இருக்கும். அதை தான் நம்ம பார்க்குறோம். இப்போ அணுக்கள் எத்தனை வகையாக சொல்லலாம் அப்படின்னா, இப்போ உலோகத்துக்கு ஒரு விதமான அணுக்கள் இருக்கும். தாவரத்தை எடுத்துக்கொண்டோம்னா அதுக்கு ஒரு விதமான அணுக்கள் இருக்கும். மனித உடலை எடுத்துக்கொண்டால் அதுக்கு ஒரு விதமான அணுக்கள் இருக்கும். எல்லாமே அணுக்களால் ஆனது தான். இந்த அணுக்கள் நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்களில் ஒரு வித்தியாசம் என்னவென்றால் மரபணுக்கள் என்று சொல்வோம். இந்த மரபணுக்கள் எல்லா உடலிலுமே இருக்கிறது. அது எங்கே இருக்கிறது அந்த மரபணுக்கள் என்றால், நம்முடைய உயிரணுக்களில் ஒரு பொருளாக இருக்கிறது. நம் உயிரணுக்களில் பல பொருள்கள் இருக்கிறது. அதில் ஒன்று மரபணு. அது ரெண்டு விதமாக சொல்வார்கள், DNA and RNA என்று. RNA அப்படின்னா ரிபோ நியூக்ளிக் ஆசிட், டிஎன்ஏங்கிறது டயாக்சி நியூக்ளிக் ஆசிட். ரெண்டு விதமாக இருக்குது. இந்த டிஎன்ஏவில் தான் மரபணுக்கள் இருக்கிறது. நம்முடைய மரபணுவும் இந்த ஆப்பிரிக்கா நாட்டில் ஆதி காலத்தில் தோன்றினான் இல்லையா மனுஷன், அவனுடைய மரபணுவும் நம்முடைய மரபணுவும் ஒத்து போகுது. இது M89 என்ற ஒரு மரபணு நம்பர் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு மரபணுக்கும் நம்பர் இருக்குது. அது விஞ்ஞானத்தின் மூலம்தான் தெரிய வருகிறது. அப்போ அந்த M89ங்கிற மரபணு தான் ஆப்பிரிக்காவில் வாழ்ந்த மனிதனுக்கும் இன்று நாகரிகம் அடைந்த மனிதனாக இருக்கக்கூடிய நமக்கும் ஒத்துப்போவது. அதனால்தான் மனிதர்கள் ஆப்பிரிக்காவிலிருந்து வந்தார்கள் என்று சொல்கிறார்கள், உறுதிப்பட சொல்கிறார்கள்.
எனவே மரபணு வைத்து இது அதுக்கப்புறம் குரோமோசோம்னு ஒன்று இருக்குது மரபணுக்களே. அந்த குரோமோசோமை வச்சு இது ஆணா பெண்ணா அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடலாம். இப்போ அந்த ஒரு டெஸ்ட் எடுத்து ஒரு கருவுற்றிருக்க பெண்ணிடம் உள்ள அந்த கருப்பையில் இருக்கக்கூடியதை எடுத்து அந்த கருவை வைத்து இது ஆணா குழந்தை பெண்ணா என்று அந்த குழந்தையை சொல்லிவிடலாம். ஆனால் அது தடை செய்யப்பட்டு உள்ளது. அதுக்காக அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு முறை இருக்கிறது. பொதுவாக அதை செய்யக்கூடாது என்று தடை செய்து விட்டார்கள். இதெல்லாம் இருக்கிறது, பலருக்கு தெரியாது. கல்யாணம் பண்ணிக்குவாங்க, குழந்தை பெற்றுக்குவாங்க, அதோட குடும்பம் வந்துடும், அதோட முடிஞ்சிடும். மற்றபடி அதை பற்றியெல்லாம் அவங்களுக்கு ஆராய்வதில்லை, அவசியமும் இல்லை. எல்லாருக்கும் அவசியம் கிடையாது. ஒரு அவசியம் என்ன? சாப்பிட்ணும், வேலை பார்க்கணும், சாப்பிட்ணும், தூங்கணும், அவ்வளோதான் ஒவ்வொருத்தங்களுக்கும் மனித வாழ்க்கையில். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான தொழில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு படிப்பு இருக்குது, படிப்பு இல்லாமல் இருக்குது, பல விதமாக இருக்குது. இந்த உடலில் என்ன இருக்குது? நோய் வரும்போது தான் நம்ம மருத்துவத்தை தேடுறோம். இல்லைன்னா அதை நம்ம தேடுறதில்ல. அதுவும் போய் ஏதாவது ஒரு ஊசியை போட்டு விட்டுறாங்க, இல்லது ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுடுறாங்க, இல்லது மருந்து கொடுத்துட்றாங்க. அறுவை சிகிச்சை பண்ணணுன்னா அதில் ஏதாவது பாதிப்பு இருந்ததுன்னா அதை எடுத்து பண்ணிடுறாங்க, அதோடு முடிஞ்சு போகுது. அப்போ நம்ம உடம்புல இருக்கிற ரத்தம் இன்னொருத்தர் ரத்தத்தோடு சேர்ந்துக்குவான் அப்படின்னா சேராது. அதுலேயும் ஒரு வகை இருக்கிறது, ஒவ்வொருத்தருங்களுக்கும் ஒரு வகை இருக்குது. அதெல்லாம் நம்முடைய இன்றைக்கி விஞ்ஞானத்தின் மூலம் நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். எனவே விஞ்ஞான வளர்ச்சி தான் நமக்கு பல விஷயங்களை தெரிந்து கொள்ள அது ஆதாரமாக இருக்கிறது. இதில் பொய் எதுவும் இல்லை, இதெல்லாம் உண்மையானது தான், நிரூபிக்கப்பட்டது தான். எனவே மரபணு, நாம் எல்லாம் ஆப்பிரிக்கா நாட்டிலிருந்தான் வந்தோம் என்றது உறுதி செய்யப்பட்டுள்ள ஒரு விடயமாகும். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.